அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2024 ஜூலை மாதத்தின் மைத்ரேய முகூர்த்தம். நமது சேனலில் சென்ற ஆண்டு மைத்ரேய முகூர்த்தத்தை பற்றி சில பதிவுகள் கொடுத்துருந்தேன். கடந்த ஒரு சில மாதங்களாகவே, அதாவது சரியாக சொல்லணும் ஒரு 10 மாதமாகவே மைத்ரேய முகூர்த்த பதிவுகளை நான் கொடுக்கல. அதற்கு முதல்ல நான் என்ன காரணம்னு சொல்லிடுறேன். மைத்ரேய முகூர்த்தம் என்பது ஒவ்வொரு மாதமும் 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் வரும். அந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் என்பது அஸ்வினி நட்சத்திரமும் மேச லக்கணமும் இணையக்கூடிய நேரம், அனுச நட்சத்திரமும் விருச்சிக லக்கணமும் இணையக்கூடிய நேரம். இந்த நேரத்தை கணக்கிடுறதுல பலர் பலவாறு கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நேர கணக்கிடுதல் என்பது சரியாக துல்லியமாக கணிக்கணும் அப்படின்னா பல மணி நேரம் அதற்காக நாம் வேலை செய்யணும். என்னுடைய வேலை பளுவின் காரணமாக கடந்த சில மாதங்களாக மைத்ரேய முகூர்த்த நேரத்தையும் தேதியும் நமது சேனலில் பதிவிட இயலவில்லை, வேலை பளுவின் காரணமாக. ஏன்னா சரியாக கணிக்கணுங்க. அஸ்வினி நட்சத்திரமும் மேச லக்கணமும் இணையக்கூடிய அந்த நேரத்தையும் அனுச நட்சத்திரமும் விருச்சிக லக்னம் இருக்கக்கூடிய நேரத்தையும் சரியாக கணிக்கணும். இந்த ஜூலை மாதத்தின் மைத்ரேய முகூர்த்த நேரத்தை சொல்லுங்கள்னு பல சகோதரிகள் என்று வாட்ஸ்அப்பில் எனக்கு தகவல் கொடுத்துருந்தாங்க. எனவே கடந்த 2 மணி நேரமாக இதற்காக நான் செலவு செய்து இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பதிவிடுகின்றேன். இனி ஒவ்வொரு மாதமும் மைத்ரேய முகூர்த்த நேரம் பதிவிட முயற்சி செய்கின்றேன். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் உங்களது கடனை தீர்க்கக்கூடிய சூட்சமத்தை செய்தால் நிச்சயம் கடன் தீரும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது ஒரு சூட்சமம் இருக்கு. அந்த சூட்சமம் ஒவ்வொரு மாதமும் வேறுபடும். இந்த மாதத்திற்கான சூட்சமத்தை சொல்கிறேன், நேரத்தை சொல்கிறேன், குறிச்சிக்கோங்க. அதுக்கு முன்னால் ஒரு தகவல் கொடுக்குறேன். இந்த ஜூலை மாதம் அற்புதமான ஒரு மாதம். ஆஷாட நவராத்திரி வரப்போகுது. யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லையோ அவங்க இந்த ஆஷாட நவராத்திரி தவற விட்டுறாதீங்க. 9 நாட்கள் இந்த ஆஷாட நவராத்திரி வராகி அம்மாவை வீட்டில் வணங்கிட்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தோட எதிர்காலம் நல்லா இருக்கும். ஒரே வரியில் சொல்லணும்னா குடும்பத்தோட எதிர்காலமும் எதிரிகள் தொல்லையும் இல்லாமல் இருக்கும். எதிர்காலம் நன்றாக இருக்கும், எதிரி தொல்லை இல்லாமல் இருக்கும். எனவே பயன்படுத்திக்கோங்க. நமது அறக்கட்டளை சார்பாக சென்ற ஆண்டு ஆஷாட நவராத்திரி குழு மிக சிறப்பாக நடத்தினோம். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆஷாட நவராத்திரி குழு வருகின்ற 5ஆம் தேதி தொடங்கப்படுகின்றது. இந்த ஆஷாட நவராத்திரி குழுவுக்கு கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். குறைந்த கட்டணம் தான். இந்த சேவை கட்டணத்தை செலுத்தி இந்த குழுவில் இணைஞ்சிக்கோங்க. இந்த குழுவில் ஒவ்வொரு நாளும் நான் ஆஷாட நவராத்திரி எப்படி பூஜை பண்ணணும்னு ரொம்ப எளிமையாக பதிவிடுவேன். ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். குங்கும பிரசாதமும் சிகப்பு வஸ்திர பிரசாதமும் வழங்கப்படும். இணைய விருப்பம் உள்ளவர்கள், வராகி அன்னையின் அருளை பெற விருப்பம் உள்ளவர்கள் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள்.
இந்த மாதத்தில் இனிவரும் நாட்களில் 2 மைத்ரேய முகூர்த்தங்கள் உண்டு. 17/7/2024 ஆடி 1 புதன்கிழமை மதியம் 2:12 4:24 வரை இருக்கக்கூடிய நேரம் மைத்ரேய முகூர்த்தம். மீண்டும் சொல்கிறேன், ஜூலை 17 ஆடி 1 புதன்கிழமை மதியம் 2:12 4:24 வரை மைத்ரேய முகூர்த்த நேரம். அடுத்ததாக ஜூலை 27 27/7/2024 ஆடி 11 சனிக்கிழமை இரவு 11 மணியிலிருந்து மறுநாள் காலையில் 12:54 வரை மைத்ரேய முகூர்த்த நேரம். தெளிவாக சொல்கிறேன், 27/7/2024 இரவு 11 மணியிலிருந்து 28/7/2024 அதிகாலை 12:54 வரை மைத்ரேய முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் என்ன செய்யணும்னா, நீங்கள் கடன் வாங்கியிருப்பீங்கள்ல, எவ்வளோ கடன் வாங்கியிருந்தாலும் சரி, லட்ச ரூபாயோ கோடி ரூபாயோ சில ஆயிரங்களோ கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடனில் ஒரு பகுதியை திருப்பி கொடுக்கணும். அப்படி திருப்பி கொடுத்துட்டிங்கன்னா அந்த கடன் விரைவில் தீரும். அசலில் ஒரு பகுதியை திருப்பி கொடுக்கணும். அப்படி அசலில் ஒரு பகுதி வாங்க மாட்டாங்க அல்லது நள்ளிரவு நேரத்தில் போய் கொடுக்க முடியாது அப்படிங்கிற சூழல் இருக்கிறவங்க என்ன செய்கிறீங்கன்னா, அந்த கடனை தீர்க்கறதுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை, ஒரு உதாரணத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் கடன் இருக்குன்னா ஒரு 500 ரூபாய் எடுத்துக்கோங்க. அந்த 500 ரூபாய் எடுத்து அந்த தாளில் ஒரிஜினல் புனுகு ஒரிஜினல் வாங்கணும். ஒரிஜினல் புனுகு வாங்கி ஏதாவது ஒரு இடத்துல அந்த தாளில் கொஞ்சமாக ஒரு பொட்டு மாதிரி வச்சுட்டு அதை எடுத்து பீரோவில் வச்சுருங்க. அந்த பணத்தை எதுக்கும் செலவு பண்ணக்கூடாது, அந்த கடனுக்கு தான் செலவு பண்ணணும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? மைத்ரேய முகூர்த்த நாள் நேரம் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த நேரத்தில் உங்கள் கடனில் அசலில் ஒரு பகுதி திருப்பி கொடுத்தா அந்த கடன் விரைவில் தீரும். அல்லது அசலில் ஒரு தொகையை எடுத்து அதில் கொஞ்சமாக புனுகு தடவி பீரோவில் வச்சுருங்க. பூஜையில் வச்சு வணங்கிட்டு பீரோவில் வச்சுட்டிங்கன்னா விரைவில் அந்த கடன் தீரத்துக்குண்டான எல்லா வாய்ப்பும் வரும். இன்னொரு தகவலும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் பணத்தை எடுத்து பீரோவில் வச்சுட்டோம் புனுகு தடவி அப்படின்னா தானாக கடன் அடைஞ்சிரும் அப்படின்னு நினைக்காதீங்க. சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் தேடி வரும். அதை சரியாக பயன்படுத்தி உழைப்பை சரியான விதத்தில் செலுத்தினால் அந்த கடன் விரைவில் தீரும் என்ற சூட்சமத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் பணத்தை எடுத்து பீரோவில் வைக்கிறத மாதவிலக்கான பெண்கள் செய்யலாமான செய்யலாம். பூஜை அறைக்கு மட்டும் போக வேண்டாம். புனுகு எடுத்து தடவுறது தாராளமாக தடவலாம். புனுகு ஒரிஜினல் புனுகாக வாங்குங்க, அப்போதான் இது வேலை செய்யும். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.